காவல்துறை ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது.
வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நேரடியாக ஆஜராகணும்னு சொல்லி காவல்துறை வந்து சம்மன் அனுப்பியிருந்தாங்க. சீமான் அவர்கள் வந்து கட்சி நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டு இருந்ததுனால இங்கே வந்து வர முடியலை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வழக்கறிஞர் மூலமாக அதற்கான பதில்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது காவல்துறை வந்து நேரில் வந்து அவங்க வந்து ஆஜராகலை, விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் போய் சம்மனை போய் கொடுக்கணும், அங்கே இருக்கிறவங்க கிட்ட கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆள் யாருமே இல்லாத பட்சத்தில் அங்கே போய் ஒட்டிட்டு வருவாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி ஒட்டணும். அப்போ அந்த காவல்துறையை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேரடியாக போய் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் போய் அவங்க வீட்டினுடைய வாசலில் போய் வந்து ஒட்டுறாங்க. சீமான் அவர்கள் யார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும். தேர்தலில் வந்து தனித்து நின்று எந்த கட்சி கூடயுமே கூட்டணி இல்லாமல் கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகளுக்கு மேலே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெற்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அறிவிக்கப்பட்டிருக்கு நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அப்போ அவருடைய வீட்டுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் வந்து இந்த தமிழ்நாடு அரசோ இல்லை வந்து ஒன்றிய அரசோ கொடுத்துருக்காங்களா அப்படின்னா இது வரைக்கும் கொடுக்கல. ஆனால் நடிகர் விஜய்க்கு, அண்ணாமலைக்கு தான் பாதுகாப்பே இல்லைங்க நடிகர் விஜய்க்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளவுக்கும் என்னென்னா இந்த பெரியாரி அமைப்புகள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்கு வந்து பெட்ரோல் குண்டு கூட வீசுவோம்னு இது பண்ணிக்கிட்டு வீட்டுக்கே நேரடியாக அந்த குரூப் வந்து வந்துட்டானுங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டிற்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்லை. அப்படிங்கிற சூழ்நிலையில் அண்ணன் சீமான் அவர்களின் வீட்டுக்கு வந்து பாதுகாவலராக அமல்ராஜ் அப்படிங்கிறவங்க முன்னாள் இராணுவ வீரர் அவர்கள் வந்து இருக்காங்க. அப்போ அவர்கள் வந்து இராணுவ வீரர் அப்படிங்கையில பாதுகாப்பிற்காக துப்பாக்கியும் வந்து கையில் வச்சுருக்காங்க. அதுக்கான லைசன்ஸும் அவங்கக்கிட்ட இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த காவல்துறை போய் ஒட்டிட்டு போனாங்க இல்லையா, அந்த சம்மனை போய் ஒட்டிட்டு போனாங்கல்ல, அந்த சம்மனை வந்து நேரடியாக கொடுக்கலாம். ஆனால் வந்து அவங்க வந்து உள்ளே போய் கொடுக்கல, எதுவுமே பண்ணலை. போய் ஏதோ இந்த குற்றவாளிங்க வீட்டில் இப்போ பேங்கில் வந்து மாணவர்கள் வந்து அவங்க வந்து கல்வி கடன் கட்டலை அப்படின்ன உடனே பேங்க் வாசலில் போய் அந்த பேனர் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இவங்கெல்லாம் வந்து கல்வி கடன் கட்டலைன்னு சொல்லி அந்த மாணவர்களோட புகைப்படத்தை போட்டு இது பண்ண உடனே பேங்கை வந்து அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகி இப்படியெல்லாம் போய் பேங்க்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அங்கே இருக்கக்கூடிய வங்கிகளுக்கெல்லாம் வந்து அறிவிப்பு விட்டாங்க. அது மாதிரி இவங்க வந்து சாதாரணமாக போய் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ போய் ஐயா stalin அவர்கள் வீட்டில் போய் ஒரு குற்றத்தை பண்ணிட்டாரு, அவர் நேரில் ஆஜராகணும்னு stalin வீட்லையோ இல்லை ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்லையோ இல்லை அண்ணாமலை வீட்லையோ இல்லை வேறு ஏதாவது பெரிய அமைச்சர்கள் வீட்லையோ எம்பி வீட்லையோ எம்எல்ஏ வீட்லையோ போய் ஒட்டினா என்ன ஆகும்? அங்கே இருக்கிறவங்க கொஞ்ச நேரத்தில் அதை கிழிக்க தான் செய்வாங்க. அப்போ இவங்க போய் நடக்காத ஒரு குற்றத்திற்காக இவங்க வந்து வம்படியாக வந்து திமுக செய்யக்கூடிய இந்த கேவலமான வேலைக்கு அதை கொண்டு போய் காவல்துறை போய் நாங்கள் வந்து அப்படியே கடமை கண்ணியத்தில் அப்படியே நேர்மையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவருடைய வீட்டில் போய் ஒட்டுறாங்க. அப்போ ஒட்டும் போது அதில் என்ன விவரம் இருக்குது அப்படிங்கிறத அதை படித்து பார்த்துடுறாங்க. ஏற்கனவே வழக்கறிஞர் மூலம் வந்து அங்கே போய் சொல்லியாச்சு, இந்த காரணத்துக்காக தான் அப்படிங்கிறதும் சொல்லியாச்சு. அப்போ எல்லாமே சரியாக சட்டப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போனவங்க திருப்பி வந்து நம்ம அதில் ஒட்டியிருந்ததை வந்து கிழிச்சிட்டாங்க, அங்கே நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து கிழிச்சிட்டாங்க, அந்த வீட்டில் வந்து பாதுகாப்பில் இருந்தவங்க கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறி பிடிச்சி போய் வராரு. அவரோட வெறி எதுக்காக வருது அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து போதை பழக்கத்தினால தந்தையே வந்து மகளை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறான். அது மாதிரி வந்து குடிச்சு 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 தமிழ்நாடே வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த போதை பழக்கத்தினால பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே தனியாக இருக்க முடியல. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோவில்பட்டியில் வந்து ஒரு பெண் வீட்டில் வந்து தனியாக இருக்கும்போது அங்கே அந்த 10 மாத குழந்தைய கத்தியை வச்சு நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க. இந்த மாதிரி வந்து குற்றம் வந்து நிறைந்த மது போதையில் வந்து அதிகமாக நடக்குது. கூட்டு பாலியல் வன்கொடுமை இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக அந்த போதையினால நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படி வந்து கஞ்சாவை ஒழிச்சிட்டாங்க, அது மாதிரி வந்து போதை மாத்திரைகளை ஒழிச்சிட்டாங்க, இல்லை வந்து போதை சாக்லேட்டை வந்து ஒழிச்சிட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் பள்ளி கல்லூரி வீட்டில் பெண்கள் தனியாக இருக்க முடியல, பள்ளிகளில் பெண் குழந்தைகள் வந்து படிக்க முடியல. பச்சை குழந்தைன்னு பார்க்காம அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்புணர்வு செய்தான். இப்படியெல்லாம் இருக்கக்கூடியதை ஒழிக்கிறதுக்கு கோபம் வராத அந்த காவல்துறை அதிகாரிக்கு நான் என்னுடைய கடமையை வந்து நிறைவேற்றாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கிழிச்ச அந்த இதை வந்து யார் கிழிச்சா அப்படிங்கிறதுக்காண்டி வெறி பிடிச்ச மாதிரி அண்ணன் சீமான் அவருடைய வீட்டுக்கு, அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர் வீட்டில் போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அத்துமீறி போகிறாரு. அங்கே வந்து பாதுகாப்புக்கு முன்னாள் இராணுவ வீரரான அமல்ராஜ் அவங்க இருக்காங்க. இப்போ நேராக போய் கதவை போய் படக்குன்னு திறந்துட்டு உள்ளே போன உடனே அவரை போய் தள்ளி விட்டு சீருடலை இல்லாத 2 காவலர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா போட்டு அடிக்கிறாங்க. என்னமோ இவர் தான் வந்து பெரிய பாலியல் குற்றவாளி மாதிரியும் கொலை பண்ண மாதிரியும் கொள்ளடிச்ச மாதிரியும் உங்கள் வீட்டில் போய் கொள்ளடிச்ச மாதிரியும் வேகமாக அடிக்கிறாங்க. திருப்பி திருப்பி எதுக்குடா அடிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா போஸ்ட்டை கிழிச்சு விட்டுட்டாங்க, அவர் வந்து கையில் வந்து துப்பாக்கி வச்சுருந்தாரு, எங்களை வந்து தாக்க வந்துட்டாரு, எங்களை வந்து அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி வெறி வெறி பிடிச்ச மாதிரி தாக்குறாங்க. இது வந்து ஒரு மனநோயாளி கூட அந்த மாதிரி வந்து செய்ய மாட்டான். பைத்தியக்கார பையன் மாதிரி போய் இவங்க தான் தள்ளுதாங்க. போய் இப்படி பிடிச்சி தள்ளிட்டு எதுக்கு வாரீங்க, என்ன காரணத்துக்காக வாரீங்க அப்படின்னு கேட்டால் அவர் வந்து உங்களை மாதிரி வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய போலீஸ் இல்லை. அவர் வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பிற்காக போராடிய ஒரு இராணுவ வீரர். அவர் வந்து நீங்கள் வச்சிருக்க சின்ன சின்ன துப்பாக்கி இல்லை, பெரிய துப்பாக்கியை வச்சு அவர் வந்து எதிர்நாட்டுக்காரங்க கூட வந்து சண்டை போட்டவர். அப்படிப்பட்ட ஒரு முன்னாள் இராணுவ வீரரை இந்த திமுகவுக்கு கொத்தடிமை வேலை செய்யக்கூடிய அந்த காவல்துறையை சேர்ந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சீருடை இல்லாமல் 2 பேர் நீங்கள் போய் சம்மனை போய் ஒட்டியிருக்கிறீங்க, அந்த அழைப்பானையை போய் ஒட்டியிருக்கிறீங்க, அதை வந்து யாரோ கிழிச்சிட்டாங்க அப்படின்னா அதை வந்து யார் கிழிச்சாங்களோ அவர்கள் மீது வந்து நீங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் ஒரு காவல்துறையோட வேலை. அதை விட்டுட்டு போய் ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வீட்டுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய பாதுகாவலர், அதுவும் அவர் முன்னாள் இராணுவ வீரர் வந்து அடித்து தாக்கி அவரை தர தரன்னு இழுத்து கொண்டு வந்து உள்ளே போட்டு அடித்து துன்புறுத்தி அவர்கிட்ட இருந்து அவர் தான் துப்பாக்கி எடுத்து கொடுக்காரு. அது லைசன்ஸோட தான் வச்சிருக்காரு பாதுகாப்புக்காக. ஆனால் சீமான் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி பாதுகாப்புக்காக வச்சிருக்காங்க. அவரை போய் அடித்து தர தரன்னு இழுத்து கொண்டு போய் அவர் மேலே வந்து பொய் வழக்கு பதிவு பண்ணணும். என்னெல்லாம் பொய் வழக்கு பதிவு பண்ணணும்னா, காவல்துறையை சேர்ந்த எங்களை வந்து தாக்கிட்டாங்க, துப்பாக்கியை வந்து என்னை வச்சு சுட வந்துட்டாரு, இப்படியெல்லாம் சொல்லி பொய் வழக்கு வந்து பதிவு பண்ணியாச்சுன்னா திமுக அரசு, ஐயா stalin அவருடைய அரசு என்ன பண்ணுவாங்கன்னா, உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் இன்ஸ்பெக்டராக இருக்கிறவர் அப்படியே பதவி உயர்வு கிடைச்சிரும். அந்த சீருடையில் இல்லாமல் கொண்டு போய் சீமான் அவர்கள் வீட்டில் போய் அடித்தாங்க இல்லையா, அந்த காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கும் உடனே வந்து பதவி உயர்வு கொடுத்துருவாங்களாம். இது வந்து யார் சொன்னாங்கன்னா, ஐயா கே என் நேரு கூட ஒரு தடவை வந்து சொல்லியிருப்பார்.
இருக்கிறவர் டிஎஸ்பி ஆயிருக்கிறார். எங்களுடைய எஸ்ஐ அவர் எனக்கு செக்யூரிட்டி, எங்களோட என்னை அழைத்துக் கொண்டு போனவர். இன்னைக்கு டிஎஸ்பியாக பதவி உயர்வு பெற்று இங்கு வந்திருக்கிறார்.
இவர் வந்து வந்து எனக்கு வந்து இன்ஸ்பெக்டராக இருந்தார், என்னோட காரு கதவு இதெல்லாம் திறந்து விடுவார்.
அவருக்கு இருக்கிற திறமை என்னவென்றால் என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர். ஒருவரை குற்றவாளியாக ஆக்க முடியும், குற்றவாளிகள்ட்ட எடுக்கக்கூடிய ஆளு தெரியும். எனவே நான் அதற்கு மேல் அவரை சொல்ல விரும்பவில்லை. அவர் எங்களோடு வளர்ந்தவர். அதனால்
இன்ஸ்பெக்டர் நினைச்சாரு அப்படின்னா எங்களுக்காண்டி குற்றமே செய்யாதவனை குற்றவாளியாக மாற்றுவார், குற்றம் செஞ்சவங்கள அவங்க வந்து குற்றமே செய்யலைன்னு சொல்லி வெளியில் விட்டுருவார். இந்த வேலையை தான் எங்ககிட்ட பார்த்தாரு. பார்த்ததுனால தான் அவர் வந்து இப்போ டிஐஜி ஆயிருக்காரு, ப்ரொமோஷன் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஐயா கே நேரு அவர்கள் வந்து மேடையில் வந்து சொல்லுவாங்க. அந்த குரூப்பை சேர்ந்தவங்களா இருப்பாங்க போல. இப்போ வருண்குமார் ஐயாவும் அப்படித்தான் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி போய் ஒரு கட்சியை, அரசியல் கட்சியை பற்றி விமர்சித்து பேசுகிறதும் அது பேசக்கூடாது. ஆனால் போய் அதை பேசி வருண்குமார் அவர்களுக்கும் அந்த திமுக அரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பதவி உயர்வு கொடுக்காங்க. இவர் வந்து உதயநிதியோட தீவிர ரசிகர்ல படம் போட்டால் உடனே தேட்டரில் போய் பார்த்துருவாரு. அதனால் அவருக்கும் பதவி உயர்வு கொடுத்து அவருடைய மனைவிக்கும் பதவி உயர்வு கொடுத்ததுனால இந்த மாதிரியான தாக்கத்தினால தான் அந்த காவல்துறையை சேர்ந்தவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நம்மளும் மிகப்பெரிய கொத்தடிமையாக இருந்தோம்னா பெரிய பதவி கிடைக்கும், பணம் நிறையா கொடுப்பாங்க, நம்ம வந்து திமுகவுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கோங்கிறத காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய விசுவாசத்தை வந்து எதில் காட்டணும் தெரியுமா? அப்பாவி மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது பணம் இருக்குன்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு எஃப்ஐஆர் போடாதீங்கன்னு சொல்லி வெளியில் வருவான்ல, அப்படி வாரவங்க கிட்ட நீ இப்போ போய் உங்களுடைய அதிகாரத்தை வந்து போய் செலுத்தணும். இந்த மாதிரி இந்த பெண்ணின் மீது நீங்கள் வந்து இது பண்ணிட்டா, போதையில் போய் தப்பு பண்ணிட்டா உங்க மீது வழக்கு பதிவு பண்ணுறோம் அப்படிங்கணும். கொலை கொள்ளை செய்தவங்க, கஞ்சா விற்கிறவன், போதை மாத்திரை விற்கிறவன், போதை சாக்லேட் விற்கிறவன், பள்ளிகளிலே வன்கொடுமை செய்தவன், இந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்துக்கு இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கலை. இப்படி வந்து எதற்கு மக்கள் வந்து எதனால் பாதிக்கப்படுறாங்களோ அதற்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதை செய்யாமல் இப்படி செஞ்சு தான் நீங்கள் வந்து திமுக அரசுக்கிட்ட பதவி உயர்வு பெறணும்னா அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய நேர்மையான காவல் அதிகாரிகளாக இருப்பீங்க அப்படின்னு பார்த்துங்க. அப்போ இவர் என்ன மனநிலையில் இருக்காரு அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் இராணுவ வீரரை வந்து நீங்கள் வந்து தாக்கியிருக்கீங்க, அதற்கான பதிலை வந்து கட்டாயம் நீங்கள் வந்து சொல்லணும். அப்போ இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து நேர்மையாக செயல்படுறாங்களா அப்படின்னா யாருக்கு நேர்மையாக செயல்படுறாங்கன்னா, சட்டவிரோதமாக எவன்லாம் வந்து கஞ்சா விற்கிறானோ, போதைப் பொருள் விற்கிறானோ, கனிம வளங்கள் கடத்துறானோ, ஆளும் கட்சிக்கு அதிகார வர்க்கத்திற்கு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு துணை போகக்கூடிய வேலையை தான் அந்த காவல்துறையை சேர்ந்த இது போன்ற அதிகாரிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. விஜயலட்சுமி விஜயலட்சுமி அப்படின்றாங்களே, அப்போ விஜயலட்சுமி அவர்களை வைத்து தான் இப்போ வந்து பெரியார் என்ன பண்ணிட்டாங்கன்னா தூக்கி போட்டாங்க. அது மாதிரி வந்து அண்ணாவையும் தூக்கி போட்டாச்சு, கருணாநிதியையும் தூக்கி போட்டாச்சு. இப்போ வந்து திமுக இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்ன அப்படின்னா விஜயலட்சுமி தான். விஜயலட்சுமியை கூப்பிட்டு வந்து 2 வீடியோ பேச வைக்க வேண்டியது, திருப்பி வந்து சீமான் அவர்கள் குறித்து அவதூறு பரப்ப வேண்டியது. தமிழ்நாடு அரசே நேரடியாக போய் விஜயலட்சுமியை வந்து காப்பாற்றணுங்க, நாங்கள் வந்து விஜயலட்சுமிக்கு வந்து நீதி வாங்கி கொடுக்காம தூங்க மாட்டோங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, விஜயலட்சுமிக்கு கட்டாயம் வந்து நீதி வாங்கி கொடுத்துருவோம், அவங்கள வந்து நாங்கள் வந்து வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசே தாமாக முன் வந்து நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கை வந்து திருப்ப வந்து விசாரிக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்து சொல்லி அதை விசாரணைக்கு வந்து இது பண்ணுறாங்களாமா. அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடுக்கு இது வரைக்கும் அரசு தரப்புல இருந்து என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? பொள்ளாச்சியில் நடந்த அந்த பாலியல் வழக்குக்கு வந்து அரசு தரப்புல இருந்து என்ன நடவடிக்கை வந்து விரைந்து எடுத்து உடனே விசாரணை வாங்கி உடனே நீதியை பெற்றுக் கொடுத்தீங்க? அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை என்ன, ஐயா stalin அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஆனால் விஜயலட்சுமிக்கு மட்டும் உடனடியாக திமுக அரசு, ஐயா stalin அவர்களுடைய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே வந்து விஜயலட்சுமிக்கான நீதியை வந்து வாங்கி கொடுக்கறதுக்காக போராடுறாங்க. அது அந்த போராடுறது பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து அவதூறு பரப்பி அவர் வீட்டுக்குள்ளே போய் அத்து மீறி போய் நுழையிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்போ காவல்துறையை வந்து எப்படி நீங்கள் நடத்துறீங்க அப்படிங்கிறது தெரியுது.